ஓம் சுக்லாம் சசிவர்ணமாம் சமத்து ஆமே. நானு இந்த ஏழை உலகத்தில்
என்ன பண்ணுவேன்?
ஐயா ஐயா
ஏய் என்ன ஏய் ஐயரா நானு
கருப்பாயிர் நீதானா? ஐரா ஐரா இல்ல தயிர் மேரிக்கிறியா நீ? தயிரா கருப்பயிர் கருப்பயிரா
ஐயரா டேய் கருப்பயிர் இல்லடா ஐயரு.
ஐரு.
டேய்
ஓ
என்னத்துக்கு வந்து சொல்லு
தம்பி வேலு,
இரு சொல்லு.
ஐயரை பார்த்து என்னடா ஐயரா ஐயரான்னு கேக்குற, பார்த்தா தெரியல. ஏண்டா அவர் தாண்டா குறுக்குப்பட்ட ஐயர்ரா.
குறுக்கு பட்டாயிர்.
ஏண்டா எங்க இருந்தவர் தெரியுமா அவரு?
ஓ எங்க
சாதாரணமா ஐயரா ஐயரான்னு ஐயர் சாபத்துல வியாதடா. டே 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 டே, ஆற்காடு இருக்குத, அங்க வந்து இந்த சீதாராமர் ஐயர் இருக்காரு பாரு, அங்க வந்து மந்திரத்தை முதல்ல சேவிச்சாரு இவரு.
இவர் எங்க இருந்து ஆ ஆ அவருக்கு கூச்சா வயிற்று புள்ள இவரு.
அப்படியா இல்ல
அடே
ஐயோ இருறாப்பா ஐரா.
தம்பி? இப்போ நேத்து சாயங்காலம் 6 மணிக்கு தான் சங்கராச்சாரிய மடத்துக்கு போனாரு காஞ்சிபுரம்.
ஆ காஞ்சிபுரம் சங்கரா மடத்துல உகைனா ஐயா அம்மா
டே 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 பாவி, ஐயர் சாபத்துல வியாதடா.
அப்படிதான் இங்கிறாரு ஐயரு.
இப்போ 7:30 மணிக்கு தான் கிளம்பி வந்தார்.
பிச்சைக்கார மாதிரி.
எங்க வெங்கட்ராயம்பேட்டையில தப்பல் திருவிழாவுக்காகோசரம் வந்தாருடா.
இவரு
அதனால அப்படி பார்த்துட்டு இதை பார்க்கணுமே அப்படின்னு தான் வந்திருக்காரு ஐயர்.
சரியான கலர் ஐயரு. ஐயரா இந்த கலர் எங்க தான் தேடி கண்டுபிடிச்சனோ தெரியலையே.
டே டே டே, அதெல்லாம்
இந்த கலர் நான் பிறந்ததுல இருந்தே இருக்குதுடா.
இந்த கலரா
ஆமா.
டேய் டேய், அவர் பூஜை பண்றாயிரா இல்ல பணம் தூக்குறாயிரா?
அருமையான கலர். அவர் பூஜை பண்ற ஐயரு, உணர்ந்து ஒரு ஐயரு கிடையாது. இங்க வா, உன் பேர் என்ன?
போற.
ஆ வாங்க ஐயா, வாங்க ஐயா.
சும்மா கிடக்கூடாதா
பக்க பக்கான்றான் மெக்காத.
ஏய் என்ன இந்த நாறு நாறுது?
ஓ என்ன இந்த நாறு நாறுதுன்னா?
எடு எடு எடு
ஏய்
எடாதா.
டேய், நாங்கெல்லாம் ராவா குடிக்கிறோம்.
ராவா குடிக்கணுங்களா?
டேய், யார் நாங்க
என்ன
அதை செய்யறா?
நீ குடிக்கிட்டாண்டா இப்ப துட்டு கேட்க வந்துக்கிறாவனா?
ஏன்டா வெளிப்படுத்துற, அசிங்கப்படுத்துறிய?
இப்ப நம்மளுக்கு சரக்கு அடிக்க துட்டு தேவை.
ஏய், யாரு? ஜோதிடர், சத்திரவம்சத்திலே பிறந்தவர்,
ஆமாம்.
மக்களும் பிள்ளை
பிராமண குலத்திலே பிறந்தவர். உடைய பெயர்
என்னோட பெயர்
சுக்கராச்சாரியார். ஆமா, எங்க போய்
காரியத்துக்கு போய் வர.
அட உம்மா தாலியா இருக்கும். காரியத்துக்கு எங்க வீட்டு போனமாடா, எங்க வீட்டு போறாடா கட்சி உங்களுக்கு?
என்னத்துக்கா என்னத்துக்கா?
அந்த வாயை திறக்காத.
அந்த ஐயர் ஐயர்
அந்த அந்த நூலு இருக்குது, அந்த நூலு கூட எங்க வீட்டுக்கு தான்.
அந்த இவனை பார்த்தா காரியத்துக்கு போற ஐயர் மாதிரி தான் இது.
உண்மைடா.
இவனை கரமாந்துக்கு
காரியத்துக்கு போறவனும் கரமாதிக்கு போறவனும்.
போறோமாடா நம்ம கிட்ட.
ஏய், தவறா நினைக்காதடா.
எல்லாத்துக்குமே மந்திரத்தை அப்படியே மனப்பாடமா பண்ணி வச்சுங்கிறாரு
ஏய், என்ன இது?
அரிசி குத்துருக்காங்க,
ஐயரு.
என்னப்பா என்ன இருக்குதுல?
அரிசி
அடிச்சு குத்துக்கிறாங்க.
அரிசி தேவையில்லை. அப்புறம்
மிளகாபடி குத்துருக்காங்க,
மிளகா பொடி தேவையில்லை.
தேங்காய் குத்துருக்காங்க,
தேங்காய் தேவையில்லை.
வெங்காயம் குத்துருக்காங்கடா.
யாரு வெங்காயம் தேவையில்லை.
வெங்காயம்
யார் வெங்காயம்? யார் வெங்காயம்?
ஆத்துல குத்தாங்க வெங்காயம்.
அது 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 அதெல்லாம் தேவையில்லை. வேற என்ன இருக்கு?
ரூபாய் 500 ரூபாய் இருக்குது.
போடு. அந்த 500 எனக்கு இப்ப தேவை.
அப்படி போடு.
ரூபாய் 500 உனக்கு தேவை.
ஆமா,
ஏய் முரளி, எனக்கும் மாமிக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சு.
உனக்கு திருமணம் ஆச்சா?
மாமிக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆச்சு. இன்று முதல் இரவு, முதல் இரவு.
இன்று உனக்கு முதல் இரவு.
மாமியை உன்னை போல இருக்குமா, கொஞ்சம் கலரா இருக்குமா? உன்னை போல தானே இருக்கும்.
சுக்கராச்சாரியர்களே, இன்று இரவு முதல் இருக்கிறாய். பணத்தை 500 கொடுத்தால் இன்று இரவு உனக்கும் மாமிக்கும் முதல் இரவு.
முதல் இரவு.
கொடுக்க மறுத்தால் இந்த முரளிக்கும் மாமிக்கும் முதல் இரவு. பணமா முதல் இரவா மாமியா? மூணு நீயே முடிவு பண்ணு.
அதே முரளி, 500 ரூபாய் கொடுக்க முடியாது. என்ன முடியாது?
கொடுக்க அப்ப மாமியோடு நான் தான் முதலில்.
முடியாது. என்னது?
நான் தான்டா.
அதே முரளி, நான் இப்பதான கல்யாணம் பண்ணிருக்கேன்.
கல்யாணம் பண்ணி எதுக்குடா பிரயோஜனம்?
என்ன யா
எதுக்கு நீ பிரயோஜனம்? கல்யாணம் பண்ணி எதுக்காக? சொல்வதை கேள். கொடுக்க முடியாது, முடியாது.
முடியாது, முடியாது. வேண்டாம் முரளி, வேண்டாம்டா, வேண்டாம்.
சத்திர வம்சத்திலே பிறந்தவனே, என்னை இந்த முரளியை பகைத்தால் உன் நிலைமையே மாறி போச்சு பார். நினைவிருக்கட்டும்.
அடே முரளி, இந்த ஏழை பிராமணன் என்று பார்க்காமல் என்னை கொன்று விட்டாய். உன்னை கொடுக்கிறேன் சாபம்,
ஏய் டேய் டேய், என்னடா அவருடைய சாபம்? என்ன அவருடைய சாபம்? என்ன என்னடா செய்யும்? என்னை ஒன்றுமே செய்யாதடா, போடா. சாபமாவது மனம் கட்டியாவது.
உன்னை கொடுக்கிறேன். பிரம்மத்தின் தோஷம் பிடிக்க வேண்டும். கொடுத்தேன் சாபம்.
போய் மாசாக்கினே
முரளி, யார் வந்திருப்பது பார்.
அம்மா தாயே
ஏம்பா சேருங்களா அப்படி உக்காருங்களாம்பா, கொஞ்சம் கூட தெரியல.
உமையவளே, ஈயர் மக்கள் 86 ஜீவராசிக்கு பணியளக்கக்கூடிய திருத்தணி மலை மீது அமர்ந்தவரே அன்னையே, முருகா முருகா கந்தா கடம்பா, அவர் தங்கையுடைய அருள் எனக்கு வேண்டும்.
நான் உன் மேடை மேல உக்காந்துக்கிறேன். ஐயோ ஐயோ சி.
அவர் உருவத்திலே தங்கையாவது அம்மா உன்னை பார்க்க அன்னையே, உன்னை பார்க்க அம்மா
முரளி, போய் நிறுத்தடா. முரளி, நீ செய்தது ஒன்றா இரண்டா ஓராறு கொடுமைகள் செய்திருக்கிறாய்.
அம்மா அன்னையே அன்னையே அம்மா, உன்னை பார்க்க இந்த பாவிக்கு பார்வை இல்லை அம்மா.
முரளி, என்ன உன்னை ஏதோ கடித்ததா? என்ன
அம்மா அம்மா
பார்வை இல்லையா? இப்பவே பார், ஏன் சக்தியால் உனக்கு பார்வை அளிக்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மா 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 உமையவளே, நான் என்னம்மா தவறு செய்தேன்?
என்ன
ஏன் இதற்காக கருடாகமா மாறி உருமாறி என்னை கடித்தாய்? அம்மா அன்னையே, நான் என்னம்மா தவறு செய்தேன் அம்மா?
அட பாவி, நீ செய்தது ஒன்றா இரண்டா ஓராயிரம் கொடுமைகள் செய்திருக்கிறாய். சோலை ஒரு கிராமம், சோலை ஒரு கிராமத்தில் ஏழை குடியில் பிறந்தாள் குமாரி. அவ என்ன தவறு செய்தாள்? உடைய அக்கா மகள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. அப்படி இருக்கும் போது அவளை கெடுத்து கொலை செய்தார். அவருடைய அண்ணன் இருக்கிற சேகர், அவன் என்ன தவறு செய்தான்? அவனே கொலை செய்தார். அது மட்டும் தானா, ஏழை பிராமணன் அவன் என்னடா அவனுக்கு துரோகம் செய்தான்? அந்த ஏழை பிராமணன் கொலை செய்தனால் அந்த ஏழை பிராமணன் கொடுத்த சாபம் என்ன சாபம் தெரியுமா? உனக்கு பிடிக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார். என்ன சாபம்? அட அறிவு கட்டவனே, அறிவு இருக்கிற அவனுக்கு என்னடா பிரம்மத்தி தோஷம் பிடிக்க வேண்டும் சாபத்தை கொடுத்தார்.
அம்மா உமையவளே, உலகமெல்லாம் பரம்பொருளே
அப்படி இருக்கும் போது உலகத்தில் நீ வாழ வேண்டுமா?
அம்மா
வாழ்வே கூடாதா?
அம்மா அம்மா, தோஷம் என்பது ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் செவ்வாய் தோஷம் இருக்கலாம், கிரக பலன் இருக்கலாம்.
என்ன
அதிலுமே அவன் கொடுத்தது என்ன தோஷம் தெரியுமா? அம்மா அன்னையே அம்மா, எனக்கு கொடுத்தார்கள் பிரம்மத்தி.
என்ன பிரம்மத்தி தோஷம் பிடிக்க வேண்டும் சாபத்தை.
அம்மா, அந்த உலகத்திலே பிறந்தவன் பிரம்மத்தி தோஷம்.
என்னடா
ஒரு மனிதனுக்கு இந்த பிரம்மத்தி தோஷம் பிடித்தால் அவன் வாழ்க்கையில் அவன் வாழவே முடியாது. அம்மா அன்னையே அம்மா அன்னையே உமையவளே,
நீ வாழவே கூடாதா? எதுக்காக நீ வாழணும்? என்ன சொல்லுடா.
என்ன மடவனா?
டேய், உனக்கு அடுத்த பிறவி ஒன்று இருக்கிறது.
அம்மா, நான் செய்த தவறையெல்லாம் மன்னித்து இந்த பாவியை மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை உரைத்தால் அதுவே போதும்.
என்ன? மன்னித்து விட்டேன்.
அம்மா,
உனக்கு அடுத்த பிறவி இருக்கிறது.
அம்மா, அன்னையே, மறுபிறவியா?
என்ன? ஆமா.
அம்மா, எனக்கு அடுத்த பிறவி என்றால் என்னம்மா பிறவி அது?
என்ன பிறவி தெரியுமா? என்னுடைய ஆலயங்கள் எங்கெங்க இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று நீ கோயில் அர்ச்சனாக பிழைக்க வேண்டும்.
அம்மா, அன்னையே, உன் அண்ணனுடைய ஆலயம் எங்கெல்லாம் இருக்கிறதோ, ஆறு படை இருக்கிறதோ, அங்கெல்லாம் உன் அண்ணனுடைய ஆலயத்தின் அருகாமையிலே கோவில காலை மாலை இடைவிடாமல் அன்னைக்கு தொண்டு செய்யக்கூடிய கோவில் அர்ச்சகராக இருக்க வேண்டும்.
சொல்லுகிறேன் சார். ஆமா முரளி, நில்.
இதுதான் அம்மா. அம்மா,
உன் உயிர் இங்கே போகக்கூடாது.
அம்மா, அம்மா,
ஏன் தெரியுமா? என்னுடைய ஆலயம் இருக்கிறது, அது பின்புறமாக போக வேண்டும். உன் உயிரை சென்று வாடா.
அம்மா, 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 அம்மா.
என்ன இது? பக்தி குறைந்து கொண்டே போகிறது. இப்ப நான் பக்தி நிலையாட்ட வேண்டும் என்றால் என் சக்தியால் ஒரு ஆண் மகனை ஒரு பெண் மகனை படைக்கிறேன். ஓ சக்தி!